அனைவருக்கும் வணக்கம். நாம் நாளைக்கு செவ்வாய்க்கிழமையிலிருந்து காலையில் 6 மணியிலிருந்து நாம் கர்ப்போட்டம் தரவுகளை இந்த மாதிரி எக்ஸல் ஷீட்டில் நாம் எடுக்க போகிறோம். இந்த எக்ஸல் ஷீட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஜூன் 24 14ஆம் தேய்பிறை காலையில் 6 மணிக்கு ஆரம்பிக்கிறோம். இதில் போயிட்டு நீங்கள் இங்கே இப்படி கிளிக் பண்ணிங்கன்னா கீழே ஒரு புல்லிங் இது வந்துடும். இதில் நம்ம தலைக்கு மேலே இருக்கிற வானத்தில் எப்படி இருக்குது, தெளிவான வானம், குருவி மாசின்னா அந்த இது உங்களுக்கு இதெல்லாம் இருக்கும். மேலே அதாவது வெள்ளை வெள்ளையாக பூ தெளிச்ச மாதிரி இருக்கும் குருவி மாசி. கும்பலாக இருந்து வெள்ளையாக வெண்மேகம் இருந்துச்சுன்னா அது கும்பமாசி. அப்புறம் வெண்மேக மூட்டம், சாம்பல் மேகம், கருமேகம், சாரல், தூறல், மிதமான மழை, இப்படி ஒரு உழவு மழை, கனமழை, இப்படியெல்லாம் இதில் வரும். நீங்கள் உங்கள் இதுக்கு அப்போது அந்த 24 நிமிஷம் எப்படி இருந்துச்சு, அதாவது 6 மணிலேருந்து 6:24 வரைக்கும் இதில் எதையாவது ஒன்றை கிளிக் பண்ணி நீங்கள் இது பண்ணிக்க வேண்டியது. அதே மாதிரி காற்று தென்மேற்கு பருவ காற்றா, இப்போ தென்மேற்கு தான் அடிச்சிட்டு இருக்குது, அதனால மேக்ஸிமம் தென்மேற்கு இருக்கும், மாறும். அதையும் நீங்கள் மாற்றி நோட் பண்ணணும். இதுலேயும் போயிட்டு கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இது பண்ணலாம். இதையே தென்மேற்குன்னு போட்டு இது வந்து இப்போ நீங்கள் ஜூன் 24ஆம் தேதி காலையில் 6 மணிக்கு 6 மணிலேருந்து 24 நிமிஷம் எடுத்தீங்கன்னா அடுத்து 24 நிமிஷத்துலேருந்து 48 வரைக்கும் என்ன இருக்குது அப்படிங்கிறது இதை புல்லப் பண்ணிங்கன்னா இதில் என்ன வருதோ அதைய என்ன தலைக்கு மேலே என்ன இருக்குதோ அதைய நீங்கள் எடுத்து மார்க் பண்ணிகிட்டே வரணும். அது வந்து மார்கழி அடுத்த 6 மாதத்துக்கு அப்புறம் மார்கழி 28லேருந்து டிசம்பர், அதாவது மார்கழி 28னா டிசம்பர் 19ஆம் தேதி அந்த இது வந்து இப்போ நீங்கள் 6 மணி 24 நிமிஷத்துக்கு பார்த்த அந்த கணிப்பு இங்கே வந்துட்டு காலை ஒரு 4 மணி நேரத்துக்கு அந்த மழை வருமா வராதாங்கிறத அங்கே காமிக்கும். சரிங்களா? அப்போ அங்கே தூறல் இருந்துச்சுன்னா அங்கேயும் தூறல் வரும். இந்த மாதிரி இங்கே நாம் இப்படி ஜூன் 24 ஒரு 144 நிமிஷத்துக்கு ஃபஸ்ட்டு ஒரு 6 தரவு எடுப்போம். அடுத்த 144 மணி 144 நிமிஷத்துக்கு அடுத்த ரெண்டாவது, அது ஜூன் 24 அமாவாசையில் நம்ம இந்த இது எடுக்கிறோம். இது வந்து எங்கே வரும்னா டிசம்பர் 20ஆம் தேதி. அந்த 144 நிமிஷங்கிறது ஒரு நாள் இந்த சைடு. அதாவது இப்போ எடுக்கிற இந்த கர்ப்போட்டம் அடுத்த 6 மாதம் கழித்து மார்கழி அதாவது அந்த மார்கழி கடைசி, ஏன்னா மார்கழியில் ஒரு கர்ப்போட்டம் இருக்கும். அந்த கர்ப்போட்டம் முடிஞ்ச நாள்லேருந்து இந்த மழை, இந்த கர்ப்போட்டத்தில் இருக்கிற இந்த குறிப்புகள் இருக்கிற மழை அங்கே பெய்யும். அதுதான் இப்போது நாம் இது வரைக்கும் பார்த்துட்டு இருந்தது. இப்போது இந்த தடவை இந்த மாதிரி ஒரு எக்ஸல் ஷீட் தயார் பண்ணி கொடுத்துருக்குறோம். ஏன்னா போன முறை வந்து ஒரு நாளைக்கு 13.33 நாட்கள், அப்போது ஒரு நாளைக்கு 108 நிமிஷங்கிற முறையில் போட்டிருந்தோம். இந்த தடவை 144 நிமிஷத்துக்கு போட்டிருக்கிறோம். அதாவது 6 × 24னா 144 நிமிஷம் தான் ஒரு நாள் அப்படிங்கிற கோணத்தில் வருது. நீங்கள் எடுத்தீங்கன்னா தான் புரியும். அப்படியே ஒவ்வொரு நாளாக இந்த ஃபஸ்ட்டு 144 நிமிஷத்துக்கு ஒரு நாள், அடுத்த 144 நிமிஷத்துக்கு அடுத்த நாள், இப்படியே அங்கே மேலே ஏறிட்டே போகும். இப்படி ஆடி 4, ஆடி 5, ஆடி 6ன்னு ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு ஷீட்டு கொடுத்துருக்குது. 7, 8 இப்படியே பார்த்தீங்கன்னா ஆடி 22, ஆடி 23, ஆடி 23ஆம் தேதி, அதாவது ஜூலை 13 அன்னைக்கு அது முடியுது. கர்ப்போட்டம் முடியுது. எத்தனை மணிக்கு முடியுதுன்னா மத்தியானம் 3:36 மணிக்கு நம்ம இந்த கர்ப்போட்டத்தை முடிக்கிறோம். அது வந்து இங்கே அடுத்த வருஷம் ஆடி 10ஆம் தேதி வரைக்கும் நம்ம இந்த கர்ப்போட்ட தரவுகள் வரும். அதாவது இப்போ எடுக்கிற கர்ப்போட்டம் வந்துட்டு அடுத்த மார்கழி கடைசியிலிருந்து தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆடி 10ஆம் தேதி வரைக்கும் நாம் இந்த கர்ப்போட்டம் மழைகளை இப்போ இந்த 18 நாள் எடுத்தோம்னா அந்த 190 நாளைக்கு நம்ம அந்த மழை என்னன்னைக்கு பெய்யுது, அதாவது காலையில், மத்தியானமாக, ஏற்பாடுலையா, மாலையிலையா, சாமத்துலையா, வைகரையிலையா, எங்கே மழை வருங்கிறத நாம் இதை வச்சு கணிக்க முடியும். இது வரைக்கும் நாங்கள் கணிச்சதில் இப்போ அடுத்த ஒரு நல்ல ஒரு அதாவது அக்யூரசி கொண்டு வர்றதுக்காக இப்போ இது பண்ணியிருக்கிறோம். இப்போது இந்த கேலண்டரில் நாம் இந்த அமாவாசை அன்னைக்கு நாம் ஆரம்பிக்கிறோம். காலையில் 6 மணிலேருந்து இப்படியே 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18, அந்த 19, அதாவது 18 நாள் முடிஞ்சு 23ஆம் தேதி நம்ம இந்த மத்தியானம் 3:30 மணி வரைக்கும் நம்ம எடுக்கிறோம். இந்த 18 நாள் எடுக்கக்கூடிய அந்த தரவுகள் தான் நம்மளுக்கு அடுத்த வருஷம் 6 மாதத்துக்கு, அதாவது இப்போ ஆடி மாதம், அப்போது அடுத்த வரக்கூடிய தை மாசி பங்குனி சித்திரை 6 மாதத்துக்கு என்ன மழை வருங்கிறது நாம் இப்போ கணிக்கிறோம். சரிங்களா? அப்போது நம்ம இப்போ கணிக்கிறது வந்துட்டு இப்போ தை மாதம் அறுவடைக்கு எப்பெல்லாம் மழை வராதுன்னு இந்த கணிக்கிறதுக்கு இது பயன்படும். எந்த தேதியில் மழை வரும், மழை வராத அந்த சமயத்தில் நாம் அறுவடை வச்சு நம்ம பயிர்களை பாதுகாப்பாக எடுக்கக்கூடியதுக்கு பயன்படும். அது போக சித்திரையிலிருந்து வைகாசி ஆனி 3 மாதத்துக்கு என்ன மழை வரும், நம்ம அந்த இதில் ஏதாவது பயிர் பண்ணலாமா வேண்டாமாங்கிற முடிவெல்லாம் இப்போ நாம் இந்த ஆடி மாதம் எடுக்கிற தரவு வச்சு தான் நாம் அதைய முடிவு பண்ணுவோம். அதே மாதிரி நாம் டெய்லி நீங்கள் இந்த இதில் அப்படி ஃபில்லப் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா டெய்லி சாயந்தரம் 8 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் நம்ம ஒரு ஜூம் மீட்டிங் மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருக்கிறோம். அதோட லிங்க் எல்லாமே இந்த டெலகிராம் சேனல்லையுமே வாட்ஸ்அப்பில் ஃபேஸ்புக்ல போட்டிருக்குது. அந்த ஜூம் மீட்டிங் அந்த இதில் பார்த்தீங்கன்னா இப்படி எல்லாத்துக்குமே நம்ம கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி link, Zoom meeting link, Zoom meeting link இங்கே கொடுத்துருக்குறோம். இது வாட்ஸ்அப்பில் எல்லாத்துலேயும் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த இதை போய் கிளிக் பண்ணால் இந்த மாதிரி ஒரு இதில் வரும். நம்ம டெய்லி அதில் போயிட்டு நீங்கள் ஜாயின் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி நாம் ஜூம் மீட்டிங்கில் டெய்லி சாயந்தரம் 8 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் நம்ம டெய்லி உரையாடலாம். கர்ப்போட்டத்தை மட்டும் நம்ம பேசுவோம். ஏன்னா மற்ற விஷயங்கள் நாம் பேசணும்னா இதாக இருக்கும். நம்ம கர்ப்போட்டத்தை எப்படி நம்ம எல்லா தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரே மாதிரி நம்ம இந்த தரவுகள் எடுத்து, ஏன்னா இப்போ இது வரைக்கும் நம்ம எல்லாம் பண்ணி பார்த்தோம், ஒன்றும் சக்ஸஸ் ஆகலை. இந்த தடவை முயற்சி பண்ணுறோம், எப்படி வருங்கிறத நாம் பார்த்துட்டு நாம் அடுத்தது இது எப்படி நம்ம நல்லா பண்ணலாங்கிறத நம்ம முடிவு பண்ணலாம். டெய்லி ஜூம் மீட்டிங் டெய்லி 8 மணிலேருந்து நைட்டு மட்டும் ஒரு நேரம் மட்டும் 8 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் டெய்லி நான் ஜூம் மீட்டிங்கில் வர்றேன். இந்த கர்ப்போட்டத்தை பற்றி ஏதாவது தரவுகள் ஏதாவது உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம அதை நீங்கள் இப்போ கலந்துரையாடலாம். நன்றி. ஏன்னா இது ஒரே வீடியோவில் இதை புரிய வச்சிட முடியாது. நம்ம டெய்லி இதை கலந்து பேசி பண்ணால் தான் நல்லாயிருக்கும். நன்றி, வணக்கம்.